கடந்த 23ஆம் திகதி இலங்கைக்கு தென்கிழக்காக உருவாகிய காற்று சுழற்சி நேற்று முன்தினம் காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறி இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து வருகின்றது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது, அதாவது 27/11/2025 நண்பகல் 12 மணியளவில் சியாம்பலண்டுவையை மையமாக கொண்டு வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருகின்றது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக கடந்த சில நாட்களாக நாடு முழுவதிலும் மிக கனமழையும் மிக வேகமான காற்று வீசுகையும் இடியுடன் கூடிய மிக கனமழையும் பல பிரதேசங்களுக்கு பதிவாகி இருக்கின்றது. இந்த இடியுடன் கூடிய கனமழையும் வேகமான காற்று வீசுகையும் எதிர்வரும் 30/11/2025 வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருவதனால் நாளை மறுதினம், அதாவது எதிர்வரும் 36 மணித்தியாலங்களுக்குள் இது ஒரு புயலாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பொதுவாக ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையின் வளர்ச்சி என்பது அதன் மையப்பகுதியில் காணப்படுகின்ற அழுத்தத்தின் அளவை வைத்துக் கொண்டே தீர்மானிக்கப்படும். அந்த அடிப்படையில் தற்பொழுது காணப்படுகின்ற இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் 999 மில்லிபார் என்ற ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டல மையத்துக்கான நிலைமைகளை கொண்டிருக்கின்றது. இது மேலும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனாலும் இந்த நகர்வு வேகத்தில் ஒரு சிறு தாமதம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் இது நகருகின்ற பொழுது இதனுடைய நகர்வு பாதையில் இலங்கையினுடைய மத்திய மலைநாடு ஒரு தடைக்கல்லாக இருக்கும் காரணத்தினால் இது மத்திய மலைநாட்டை தாண்டி வரும் வரைக்கும் ஒரு சில தாமதங்களை எதிர்கொண்டே வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த சில நாட்களாக இலங்கை முழுவதிலுமே தொடர்ச்சியாக கனமழை கிடைத்து வருகின்றது. குறிப்பாக இலங்கையினுடைய தெற்கு, மேற்கு, ஊவா, மத்திய, சப்ரகமுவ மாகாணங்களும் கிழக்கு மாகாணமும் வடக்கு மாகாணத்தினுடைய முல்லைத்தீவு, வவுனியா பிரதேசங்களும் வடமேல் மாகாணத்தினுடைய குருநாகல் மாவட்டமும் மிக கனமழையை பெற்று வருகின்றது. வடமத்திய மாகாணமும் தொடர்ச்சியாக கனமழையை பெற்று வருகின்றது. ஆகவே இந்த சூழ்நிலையில் தொடர்ச்சியாக கனமழை பதிவு என்பதும் வேகமான காற்று வீசுகை என்பதும் நாடு முழுவதிலும் இருப்பதற்கான நிலைமைகள் காணப்படுகின்றது. மிக சிறப்பாக கிழக்கு மாகாணத்தில் இந்த காற்று வீசினுடைய வேகம் ஏனைய பிரதேசங்களை விட இன்னமும் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு மாகாணத்தில் தற்பொழுது மணிக்கு 40 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசி வருகின்றது. இந்த நிலைமை இன்னமும் அதிகரித்து நாளை அல்லது நாளை மறுதினம் இந்த காற்று வீசுகை மணிக்கு 50 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே கடந்த சில நாட்களாக வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகள் உட்பட கிழக்கு மாகாணத்தின் பெரும்பாலான பகுதிகள், தெற்கும் தென் மாகாணம், மேல் மாகாணம், மத்திய மாகாணம், ஊவா மாகாணம், சப்ரகமுவ மாகாணங்களில் மிக கனமழை பதிவாகி இருக்கின்றது. கடந்த 24 மணித்தியாலத்தில் அதிகூடிய மழை வீழ்ச்சியாக மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய உறுகாமம் பகுதியில் 302 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்கின்றது. வவுனியா மாவட்டத்தில் 212 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்கின்றது. முல்லைத்தீவின் கொக்குத்தொடுவாயில் 199 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்கின்றது.
தொடர்ச்சியாக இந்த கனமழை எதிர்வரும் 30ஆம் தேதி வரைக்கும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த 2 நாட்களாக மேகம் மூட்டத்துடன் கூடிய ஒரு மப்பும் மந்தாரமுமான வானிலையே யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி பிரதேசங்களில் நிலவி வருகின்றது. எனினும் இன்று இரவு முதல் இந்த பிரதேசங்களிலும் படிப்படியாக மழைவீழ்ச்சி அதிகரித்து 28, 29ஆம் தேதிகளில் வடக்கு மாகாணம் முழுவதிலும் மிக கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இந்த நிலைமை எதிர்வரும் 30ஆம் தேதி வரைக்கும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே வடக்கு மாகாணத்தினுடைய மிக முக்கியமான பிரதேசங்களில் அதிகளவான மழைவீழ்ச்சி கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. மிக முக்கியமாக மன்னார் மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தை ஏற்படுத்துகின்ற மல்வத்து ஓயாவினுடைய நீரேந்து பிரதேசங்களில் மிக சரதியான மழைவீழ்ச்சி கிடைக்கப்பெற்றுள்ளது, கிடைத்து வருகின்றது. ஆகவே மல்வத்து ஓயாவின் கீழ்ப்பகுதிகளில், குறிப்பாக மல்வத்து ஓயாவின் வெள்ள சமவெளிகள் என்று அழைக்கப்படுகின்ற மன்னார் மாவட்டத்தினுடைய மடுக்கரை, தம்பனை, அச்சங்குளம், ஜீவாநகர், எருவட்டன் போன்ற பகுதிகளில் இருக்கின்ற மக்கள் அடுத்த 36 மணித்தியாலங்களுக்கு மிகவும் அவதானமாக இருப்பது அவசியமாகும். அத்தோடு இலங்கையினுடைய பல பகுதிகளிலும் கிடைத்து வருகின்ற கனமழை மற்றும் மண்சரிவு நிகழ்வுகளுக்கான அபாயம் எதிர்வரும் 2 நாட்களுக்கு நீடிக்கும் என்பதனால் இந்த மண்சரிவு அபாயம் உள்ள பகுதிகளில் இருக்கின்ற மக்கள் தொடர்ச்சியாக கிடைத்து வருகின்ற கனமழை தொடர்பாகவும் வேகமான காற்று வீசுகை தொடர்பாகவும் அவதானமாக இருப்பது அவசியமானதாகும். தொடர்ச்சியாக இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகர்ந்து வருவதனால் இலங்கையினுடைய கடல் பிரதேசங்களில் மிக வேகமான காற்று வீசுகை அவதானிக்கப்பட்டுள்ள அதே சமயம் கடல் பகுதிகளும் வழமையை விட 1.2 மீட்டர் அளவுக்கு உயரமான நிலைமையில் காணப்படுகின்றது. ஆகவே மீனவர்கள் எதிர்வரும் 30ஆம் தேதி வரைக்கும் குறிப்பாக தென்கிழக்கு, தெற்கு, கிழக்கு, வடக்கு, வடமேற்கு, மேற்கு கடற்பகுதிகளுக்கு மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் இருப்பது அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும்.